லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி. மே பன்னிரண்டு வரை.
ஒடிசாவில் மக்களவை தேர்தலை முன்னிட்டு கண்டமால் பகுதியில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் மோடி பத்மஸ்ரீ விருது பெற்ற மூதாட்டி பூர்ணமாசி ஜானியின் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெற்றார். எண்பது வயது மூதாட்டி பூர்ணமாசி ஜானி ஒடிசா, சமஸ்கிருதம் உள்ளிட்ட மொழிகளில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தி பாடல்களை இயற்றியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட நிலையில் அவருடைய காலில் விழுந்து பிரதமர் ஆசி பெற்ற சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி. மே பன்னிரண்டு வரை.